ஆடம்பர திட்டங்களை விடுத்து கொரோனா தடுப்பூசி உற்பத்தியை பெருக்க நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். அனைத்து வயது பிரிவுகளுக்கும் எளிதில் கிடைக்க செய்ய வேண்டும். பிரதமர் மோடி அவர்களுக்கு ஜோதிமணி எம்பி கடிதம். கடிதத்தின் தமிழாக்கம்: மாண்புமிகு பிரதமர் அவர்களுக்கு வணக்கம். நாடு முழுவதும் கொரோனா தொற்று அதிகரித்து வருகிறது. பல நகரங்களில் நோயாளிகளுக்கான படுக்கைகள் குறைந்து வருவதாக கூறப்படுகிறது. நாளுக்கு நாள் இந்த நிலை தொடர்ந்து மோசமாகிக் கொண்டே வருகிறது. மக்களிடத்திலும் பரவலாக அச்சம் ஏற்பட்டுள்ளது. தற்பொழுது மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களில் தடுப்பூசிகள் தட்டுப்பாடு நிலவி வருவதாக அறிகின்றோம். தமிழகம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் உள்ள நகரங்களில் இந்நிலை இருப்பதால் தடுப்பூசி முன்பதிவு நிறுத்தப்பட்டுள்ளதாக செய்திகள் வருகின்றன. இத்தகைய காலத்தில் கோவிஷீல்டு தடுப்பூசி தயாரிக்கும் நிறுவனமான சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியா தடுப்பூசிகள் உற்பத்தி செய்வதை அதிகரிக்க மூவாயிரம் கோடி நிதி கேட்டு மத்திய அரசிடம் கோரிக்கை வைத்துள்ளது. இந்த தருணத்தில் தொகுதியின் கட்டுமான பணிகளுக்கு ஒதுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி இரண்டு ஆண்டுகளுக்கு கொரோனா தடுப்பு நடவடிக்கைகளுக்காக நிறுத்தி வைக்கப்பட்டு இருக்கிறது என்பதை மக்கள் பிரதிநிதியாக நினைவுபடுத்த விரும்புகிறேன். இந்த நிதி உட்பட பி எம் கேர்ஸ் இன் கீழ் பல்லாயிரம் கோடி ரூபாய் நிதி இருந்தும் உடனடி தேவையான தடுப்பூசிகள் தயாரிப்பதற்கு அரசு நிதி ஒதுக்கீடு செய்ய முன்வராமல் இருப்பது துரதிருஷ்டவசமானது. மேலும் இத்தகைய காலத்தில் இருபதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் ஆடம்பரமாக புதிய பாராளுமன்றம் அலுவலகங்கள் அமைக்க சென்ட்ரல் விஸ்தா ப்ராஜெக்ட் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் எந்த தயக்கமும் காட்டாமல் பணிகளை தொடர்ந்து செய்து வருகிறது. இது அறமற்ற செயலாகும். எனவே மத்திய அரசு உடனடியாக முன்வந்து தேவையில்லாத ஆடம்பர திட்டங்களுக்கு செலவு செய்வதை விடுத்து தடுப்பூசிகள் அனைவருக்கும் கிடைக்கும் வகையில் உற்பத்தியை பெருக்குவதற்கான நிதி ஒதுக்கீட்டை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த நோய் பரவலை குறைக்க வேண்டும் என்றால் வயது வரம்பு இல்லாமல் அனைவருக்கும் தடுப்பூசி கிடைக்கப்பெற வேண்டும் என்று இந்திய மருத்துவர்கள் சங்கம் அறிவுறுத்தியுள்ளது. இத்தகைய நடவடிக்கை பல நாடுகளில் நோய் தொற்று பரவலை கட்டுப்படுத்த உதவியுள்ளது. எனவே மத்திய அரசு தடுப்பூசி உற்பத்தியை பெருக்குவதுடன் தடுப்பூசி மையங்கள் மூலம் அனைத்து வயது பிரிவினருக்கும் முன்பதிவிற்கான தேவையில்லாமல் தடுப்பூசிகள் விரைந்து அளிக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.